ஸ்டெப்பு தான் போட்டிருக்கேன். அதுவும் இப்போ இந்த திருவண்ணாமலைக்கு போனப்போ.
கொல்லிமலை ஆகாய கங்கை ஃபால்ஸை பார்த்து நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். இப்போ தான் எங்களோட 1000 படிக்கட்டு ரெடியாக இருக்குது. அருண் சொல்கிறான்.
ஆமாம், கடைசியாக எங்கள் குரூப்பு எல்லாம் ஒன்று சேர்ந்தாச்சு.
ஓப்பன் ஆயிடுச்சு.
சக்ஸஸ்ஃபுல்லாக லஞ்சை முடிச்சுட்டு, ஆமாம், சைடில் இருக்கிறவங்களாம் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறாங்க.
ஆனால் அருண் மட்டும் எம்எல்ஏவை கோவப்படுத்தி விட்டாப்புல, அதனால எம்எல்ஏ வரல.
ஆமாம், எல்லோரும் சேர்ந்து ஏன் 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 எல்லோரும் சேர்ந்து என் தலைமையில் போட்டாங்க.
யூடியூப்ல வரும்டா, அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
ஆமாம் எம்எல்ஏ சார், நான் தான் காரணம், நான் தான் காரணம், நான் தான் காரணம், மன்னிச்சிருங்க. அடுத்த தடவை நம்ம சூப்பராக ஒரு ட்ரிப்பு போட்டுருவோம். இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளம்பி வாங்க. ம்.
இவ்வளோ கால் வலியையும் ராம்குமார் பின்னாடி கெத்தாக நடந்து வந்துட்டு இருக்கிறான்.
நொண்டி நொண்டி
திரும்பி வரும்போது அவன் எப்படி நடந்து வரான்னு பார்த்துக்கோ. இதே போஸை.
எஸ்
அந்த பக்கம் ஜோசப் வந்துட்டுருக்கான், அவனும் கெத்தாக தான் வரான். காலைல வரும்போது திரும்பி வரும்போது பார்த்துக்கலாம் எல்லாம் எவ்வளோ கெத்தாக எல்லாம் வராங்கன்னு.
கண்டிப்பாக
போகிற வழியை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு.
நான் வந்து இங்கே வரப்போ பயந்துட்டே இருந்தேன், 1000 இதுக்கு போக முடியாது, கஷ்டமாக இருக்கும் கஷ்டமாக இருக்கும்னாங்க.
அந்த ஒரு டேர்னிங் திரும்பினோன்னு பாரு, அப்படியே ஃபால்ஸு பயங்கரமாக தெரியும். சரி வேகமாக போ, டக்கு டக்குன்னு குயிக்காக போங்க.
ஏய் இன்னும் ஒருத்தன்டா.
இல்லை போகிறது சீக்கிரம் போயிடலாம்டா, வரும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம் ரைட்டு.
ஐயோ வரும்போது மெதுவாக படுத்து உருண்டு கூட வந்துடலாம், நம்ம போகும்போது போயிடலாம். ஆண்டா பார்த்து கீழே பார்த்து வா. அப்புறம் இந்த டீ கடையெல்லாம் பயங்கர பிஸியாக இருக்கும்.
பட் ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே இருக்கேடா, ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே இருக்குமா?
எங்கே? ஆஹா, லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு ஸ்டெப்ஸ் இருக்காது.
அவ்வளோதானா?
ஆ, இதே மலை பாதையில் வர மாதிரி இருந்தால் எப்படி இருந்திருக்கும் நமக்கு, பின்னி எடுத்துருக்கும்.
ம்.
ஒரு 2 ஸ்டீப்பு அப்படியே சொயின்னு இறங்கும்.
அவனடா ராம்குமார் சொல்கிறான் இங்கேருந்து புளியஞ்சோலைக்கு போயிருக்கான்னு நடந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம், புளியஞ்சோலை போயிடலாம். ஒரு ட்ரெக்கிங் ரூட் இருக்குது, எந்த ரூட்டுன்னு தெரில.
ம். நம்ம ஒரு நாள் போவோம்டா.
போகலாமா?
ம்.
அதுக்குள்ளே நமக்கு முட்டியெல்லாம் காலியாக மாட்டிருக்க போகிறதுக்குள்ளாட்டியும்.
சாப்பிட்றவங்களாட்டியும் ஒரு தடவை போயிட்டு வந்துடுவோம். நீ என்ன சொன்ன, இந்த டீ கடை பிஸியாக இருக்குமா? டீ கடை பிஸியாகவே இருக்குங்கிறியா?
ஆ, திரும்பி வரும்போது எனக்கு ஒரு டீ, எனக்கு ஒரு ஜூஸு இங்கே கொடுங்க,
நான் எங்கண்ணா, நான் என்னண்ணா சொல்லி இவ்வளோ நேரம் ஆச்சு, சீக்கிரம் போட்டேன்.
முடியலை ஐயோ அப்பா அம்மா அப்படின்னு தான் இருக்கும்.
எப்பயோ குடிச்சிட்டு போங்க சொன்னேன்.
ம்,
எங்க கலவை செல்லிக்கு பாம்பு.
எங்கே வராங்களா இல்லையாங்க?
எல்லாரும் முன்னாடி போறாங்க.
ஏ முன்னாடி ரெண்டு பேரும் நிற்கிறாங்கடா, பின்னாடி யார் வரா? லாஸ்ட்டாக யார் வரா?
ஆ போகிறேன் போகிறேன்.
யாருமே இல்லை, நம்ம தான்.
நீ என்னடா வீடியோ எடுத்துகிட்டே வரியா?
ஆமாம்
ஃப்ரண்ட்லேயும் எடுக்கலாம் பேக்லேயும் எடுக்கலாமா?
எடுத்துக்கலாம். பேசுறியா நீ?
இல்லை இல்லை கேட்குறேன், ஃப்ரண்ட்லேயும் எடுக்கலாம் பேக்லேயும் எடுக்கலாமான்னு.
ம், பேக்கில் எடுக்கணும்னா இப்படி திருப்பி எடுக்கணும் நான்.
ஓ
ஆமாடா, ஃப்ரண்ட் கேமரா, இது பேக் கேமரா.
அது ஓகே. சரி, கேமரா ஒரு சைடு தான் இருக்குது, வேணும்னா ரொட்டேட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஃபால்ஸ் ஒரு வழியாக வந்தாச்சு.
ஓகே.
இங்கேருந்து பார்த்துக்கோங்க, இந்த பள்ளத்துக்குள்ளே தான் அந்த ஃபால்ஸ் இருக்குது.
எங்கடா ஃபால்ஸ் தெரியவே இல்லை.
தெரியவே தெரியாது.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கல்லு கல்லா இருக்கும் போல.
கிட்டத்தட்ட ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இப்படி போனோன்னா அங்கே போயிடலாம்.
நின்று ஆண்டு நின்று ஆண்டு தள்ளிக்கோ. ஆ
என்ன மாதிரி
யாரங்க?
தெரியுதா?
Hi, welcome back to our channel.
எவ்வளோ படி இருக்கு?
One second, தள்ளி போங்க.
எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்கு?
போதும்டா, ஒன்று எடுத்தாச்சு.
1100 படி.
ஒரு வழியா ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். இதுதான் ஆகாய கங்கை ஃபால்ஸ்.
கரெக்டா கரெக்டா.
இனிமேல் உள்ளே போய் குளிக்கிறதா டேலண்ட்டே இருக்குது. ஓகே, பாய்ஸ்லாம் வந்துட்டாங்க வெற்றிகரமா.
பாய்ஸ் வந்துட்டாங்களா? நீங்க தான் போறீங்க. அம்மா இங்கே நான்
ஏ போய் குளிங்க போங்க. ட்ரெஸ்ஸை கழட்டுங்க, ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு போங்க. இல்லை நீங்கள் பார்த்துக்கிறீங்களா ட்ரெஸ்லாம்? நான் போயிட்டுமா? நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த ஃபால்ஸ் வந்துருச்சு. போடா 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 போடா. ஆ போங்க போங்க போங்க. போடா.
காலை ஊனுங்கம்மா, காலை ஊனு, காலை ஊனு, காலை ஊனுனா தான் எந்திரிக்க முடியும்.
ஆ போ, வா வா வா, இருந்தமா பொறுமையா வா. ஆமாம், இதை எப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டோன்னா அங்கிட்டு ஈஸியாக போயிடலாம்னு நினைக்கிறேன். ஆ போங்கப்பா. ஆ போ, வா. இரு, சில்லெல்லாம் பார்க்காத.
வேற வழி இல்ல. இங்க பாரு, இழுத்துச்சா வலிக்கிறதுக்கு மொத்தமா இழுத்து கொஞ்சம் கொஞ்சமா வலிச்சாதான் கொடுமை. மித்தில அங்க போயிட்டான் பாரு, மித்தில அங்க போயிட்டான்.
எங்களோட அட்வென்ச்சர் ட்ரிப்பு பயங்கரமாக இருக்குது. போடா ஆண்டா, ராம்குமார் போடா உள்ள.
கல்லு கல்லு பயங்கரமா இருக்கா?
படுத்து போடா, படுத்து போ, நீச்சல் அடிச்சு.
கல்லு பயங்கரமா இருக்குன்னா நீச்சல் அடிச்சு போ.
கீழே கல் இருக்கு, பார்த்து வா. கயிறு பிடிக்க வேணாம், வா நீ நடந்து. கல்லுதான் இருக்கு, பார்த்து வா.
ஏ வா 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 வா, டேய் வாங்க. சரி வா ஐரனே, படுத்து நீந்தி வா, நீந்தி வா, நீச்சல் அடிச்சு வா. டேய் நீச்சல் அடிச்சு வா, போடா உள்ள போ. வேண்டாம் வேண்டாம், ஃபால்ஸ் வந்துருச்சு. முங்கிரு முங்கிரு முங்கிரு, வேண்டாம். ஏ ஐரனே வா. யாரா தண்ணி அடிக்கிறது? போங்க போங்க, வாங்க வாங்க ஐரனே வா, தண்ணி அடிக்காரா. வா வா வா, உள்ள போ, உள்ள போ.
We are going there.
வாங்க போலாம்.
We don't stop. We don't. ஆக்சுவலா கயிறு அவங்க ஒழுங்கா தான் போட்டிருக்காங்க.
நம்ம கேங் அங்கே தான் இருக்குது.
அந்த இடத்துல கயிறு விலகிருச்சு, அதனால தான் அந்த கல்லுல கால் வைக்க முடியாது.
ஆ சரி வா. ஏ ஐரன் வா. தாண்டிட்டோன்னா அதுக்கப்புறம் பாறை இல்லை, அவ்வளோதான். ஐரனே கொஞ்சம் தூரம் தான் குளிரும், அப்புறம் நல்லா இருக்கு. அப்புறம் தண்ணி விட்டு வெளியே வந்தால் தான் குளிரும்.
போனேன்
கீழே இறங்கி குளிக்கிறது பெருசு இல்லை, திரும்பி மேலே ஏறுறது தான் அவ்வளோ கஷ்டமான விஷயமா இருக்குது.
திரும்பி மேலே ஏறதா கஷ்டம். ஓடாதீங்க, மெதுவாக நடங்க.
இங்கே பாருங்கள், ஆண்டோக்கு எப்படி வேர்த்துச்சு.
ஓடினீங்கன்னா டக்குன்னு டயர்டாயிடும்.
குளித்தாலும் அவன் அப்படியே வேர்வை குளிர் குளிச்சுக்கிட்டு இருக்கிறான். எனக்கு அவ்வளோ வேர்க்கல.
என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை?
இங்கே ஒருத்தன் வேர்க்கவே இல்லை. இவெல்லாம் மனுஷனா இல்லையான்னு தெரியல.
மூச்சும் வாங்கலை. சொல்லு, ஏதாவது சொல்லு.
மூச்சு கூட வாங்கலை.
மேலே போனோடனே பெடால் விழுந்துருவான்.
அவன் பாட்டுக்கு பேசாமல் இருக்கிறான். நாங்களாம் முக்கி திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தான் பாதி வந்துருக்குறோம், இன்னும் பாதி இருக்குது. எப்படி ஏற போகிறோன்னு தெரியல, ஆனால் ஏறிடுவோம்.
வாங்க லட்சுமு, லட்சுமு கம்.
ஓகே, சொல்லுங்கள், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு?
பயங்கரங்க பயங்கரங்க. இன்னும் 200 ஸ்டெப் இருக்கான்.
அவ்வளோதானா?
அது உருட்டி கூட்டிகிட்டு போயிட்டா கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுது.
ஓகே, ரொம்ப டயர்டாக இருக்கிறாங்க.
Hey, cool baby, cool. We want to come one more time.
Anto, One more time.
One more time.
No,
வேர்த்து ஒழுகுதடா உனக்கு.
திருப்பி வரலாம். ஒரு வாட்டி.
சொல்லு.
10 more time.
10 more times.
ஒரு வாட்டி வரலாம்.
எனக்கு என்னமோ மாதத்துக்கு ஒரு தடவை வரணும் போல தோணுது. பார்ப்போம்.
இப்பயே கீழே இறங்கிட்டே இருக்கலாம். நாளைக்கு காலைல வந்து ஒரு ட்ரைனிங்கை முடிக்கலாம்.
ஆமாம்,
ஒரு 5 தடவை இறங்கி
எவ்வளோ பெரிய தொப்பை இருக்குது, என் தொப்பையெல்லாம் கரைஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
நான் வருவேன்ப்பா, நான் வரேன். நான் ஏறுற டெக்னிக் தெரிஞ்சிருச்சு. இறங்குறதான் வலிக்குது. ஏறுறது பிடிச்சி பிடிச்சி ஏறி வந்தேன், அதனால எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம்.
அப்படியா? சரி, ஓகே.
அண்டோ ஷூ
ஒரு வழியாக கொல்லிமலையை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்ப போகிறோம். இதுதான் அரப்பளீஸ்வரர் கோயில்.
யாரும் வாங்க.
அரப்பளீஸ்வரர் கோயிலை பார்க்கறதெல்லாம் கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. அப்படியே போனால் அங்கிட்டு சிற்றருவின்னு ஒன்று இருக்குது. அது வரைக்கும் பார்க்கல. முடிஞ்ச இடத்துல தான் நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு போடுறோம். இதுதான் லோக்கல் மார்க்கெட்டு. எல்லாமே இருக்குது. வேணுங்கிற அளவு எல்லாம் வாங்கிக்கோங்க.